ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அடுப்பில் தான் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை வகையெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி போட்டுக்கலாம். தேவையான மசாலா போட்டுக்கலாம். சில்லி பவுட்ரு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, பெப்பர் தூள், பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம். கறி சாஃப்டாக இருக்குது, தயிர் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொ- நல்லா கொதிக்குது, அரிசி போட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி முக்கால் பங்கு வெந்துட்டு இப்போ தம் கட்டிக்கலாம். எங்கள் வீட்டை விளைஞ்ச பொன்னி அரிசியில் தான் பிரியாணி செஞ்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.